Studio Green Films K. Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் 14 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான manipur தற்போது மீண்டும் கலவரக்காடாக காட்சியளிக்கிறது. மணிப்பூரில் அதிகம் வசிக்கும் மைத்தேயி இன மக்களை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க அம்மாநில அரசு முயற்சி செய்தது. இதற்கு குக்கி இன மக்கள் தரப்பில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதன் நீட்சியாக கடந்த ஆண்டு மே மாதத்தில் மைத்தேயி மற்றும் குக்கி இன மக்கள் இடையே மோதல் வெடித்தது. இதன் வன்முறையாக மாறி மாறி ஆயிரக்கணக்கான வீடுகள் தீ வைக்கப்பட்டு இருதரப்பிலும் 200க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இதுபோக பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு வீதிகளில் அழைத்து செல்லப்பட்ட வீடியோ உலகத்தையே பதற வைத்தது. மணிப்பூரில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக சுமார் 60,000 பேர் வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து சென்றனர். இதன் நீட்சியாக கடந்த 16ஆம் தேதியில் ஏற்பட்ட கலவரத்தில் இம்பால் பள்ளத்தாக்கு பகுதியில் எம்எல்ஏக்கள் மற்றும் அமைச்சர்களின் வீடுகள் மீது கலவரக்காரர்கள் கடுமையாக தாக்குதல் நடத்தினார்கள். வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் மணிப்பூரில் மிகவும் அசாதாரண நிலை இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் manipur முதல்வர் பைரன் சிங்கை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. அதேபோல் அங்கு எப்போது வேண்டுமானாலும் ஆட்சி கவிழும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, manipur பற்றி எரிந்து கொண்டிருக்கும் வேளையில் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடிக்கு மணிப்பூருக்கு செல்ல மட்டும் நேரமில்லையா என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன. பிரதமர் மோடி கடந்த 15ஆம் தேதி தொடங்கி 21ஆம் தேதி வரை நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய 3 நாடுகளுக்கு 6 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதுகுறித்து காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போது, உங்களுடைய இரட்டை இன்ஜின் ஆட்சியில் manipur பாதுகாப்பாக இல்லை. கடந்த 2023 முதல் அங்கு கற்பனைக்கு எட்டாத வழிகள், பிரிவுகள் மற்றும் கொதித்தெழும் வன்முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது அங்குள்ள மக்களின் எதிர்காலத்தை அழித்துவிட்டது. பாஜக வேண்டுமென்றே manipur பற்றி எரிவதை விரும்புகிறது. ஏனெனில் அது அவர்களின் பிரிவினைவாத வெறுப்பு அரசியலுக்கு உதவுகிறது. அழகான எல்லை மாநிலமான மணிப்பூரை பிரதமர் மோடி கைவிட்டு விட்டார். எதிர்காலத்தில் மோடி மணிப்பூருக்கு சென்றாலும் துயரமான நேரத்தில் பிரச்சினைக்கு தீர்வு காணாத மோடியை அந்த மாநில மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என கூறியுள்ளார். அதேபோல் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப. சிதம்பரம் பிரதமர் மோடியை கடுமையாக சாடியுள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில், மேலும் 5000 CRPF வீரர்களை மணிப்பூருக்கு அவசர அவசரமாக அனுப்புவது நெருக்கடிக்கு தீர்வாகாது. நெருக்கடிக்கு முதல்வர் பிரேன் சிங் தான் காரணம் என்பதை ஒப்புக்கொண்டு அவரை உடனடியாக நீக்க வேண்டும். மெய்தேய், குக்கிசோ மற்றும் நாகா ஆகியவை உண்மையான பிராந்திய சுயாட்சியை கொண்டிருந்தால் மட்டுமே ஒரு மாநிலத்தில் ஒன்றாக வாழ முடியும் என்பது இன்னும் புரிந்து கொள்ளத்தக்கது. பிரதமர் தனது பிடிவாதத்தை கைவிட்டு மணிப்பூருக்கு சென்று manipur மக்களிடம் பணிவுடன் உரையாடி அவர்களின் குறைகளையும் தீர்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.